இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, அங்கே மேடையில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்னா, அது அந்த நிகழ்ச்சியை நீங்கள் புறக்கணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த நிகழ்ச்சியை போகாமல் இருக்கிறதும் ஒன்று தான். நீங்கள் வந்து நான் அந்த இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க. கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே கல்யாண மண்டபத்தில் என்ன நடக்குதோ அதை கவனிக்கணும். அதுக்காக தான் நீங்கள் அந்த மண்டபத்துக்கு போனீங்க. அப்போ நீங்கள் மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அந்த கல்யாணம் வந்து அந்த கல்யாண மணப்பெண்கள் மணமகன்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அந்த வெறுக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த திருமணத்தையே வெறுக்கிறீர்கள் இந்த அந்த மனநிலை வந்துடும். அங்கே கல்யாணம் நடந்துகிட்ருக்கு, நீ கல்யாணத்துக்காக தான் போனீங்க, அந்த மண்டபத்துக்கு போனீங்க, முன்னாடி கல்யாணம் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த கல்யாணத்தை வெறுக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த மண மணமகனையும் மணமக்களையும் வெறுக்கிறீர்கள். அவர்கள் வந்து ந நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கல. எதிர்மறையான சிந்தனை வர ஆரம்பிச்சிடும். குறுகிய எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ப வகுப்பறையில் பாடம் நடக்குது அப்படின்னா ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு. அப்போ அந்த மாணவர் வந்து கவனிக்கணும். கவனிச்சாதான் அந்த ஆசிரியர் நடத்துறது, ஆசிரியர் மேலே உனக்கு மதிப்பு இருக்கும். அந்த பாடம் நடத்துறது உனக்கு வந்து அப்போ தான் புரியும், அப்போ தான் உன் நோக்கம். நீ வந்து அவர் நடத்தும்போது நீ பக்கத்தில் யார்ட்டையா பேசுகிற அல்லது வேறு எதையோ நீ பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பாடம் நடத்துவதற்கு அந்த ஆசிரியருக்கு எதிரான மனநிலை உனக்கு வரும், எதிர்மறையான மனநிலை வரும். அந்த பாடமே உனக்கு பிடிக்கல, பள்ளிக்கூடமே உனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மனப்பான்மை, பள்ளிக்கூடத்துக்கு எதிரான ஒரு மனப்பான்மை, கல்விக்கு எதிரான மனநிலை வரும். அதனால் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, நம்ம வந்து அங்கே என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கணும். ஒருத்தர் உங்ககிட்ட பேசுகிறாரு, நீங்கள் அவர் பேசும்போது நீங்கள் வேறு எதையோ கவனிக்கிறீங்க. அவர் உங்ககிட்ட தான் பேசுகிறாரு, ஆனால் நீங்கள் வேறு ஏதோ பார்க்குறீங்க, மொபைல் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ அவர் பேசுகிறத நீங்கள் கேட்கல, அது முக்கியம்னு நினைக்கல, அல்லது அவர் பேசுகிறத நீங்கள் விரும்பலைன்னு அர்த்தம். போய் போர் அடிக்காது அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதுபோல தான் ஒரு மனிதரிடம் பேசும்போது அவர் பேசுவதை கேட்க வேண்டும். அது எவ்வளோ முக்கியமோ அதுபோல் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகலாம், ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு போகலாம், அல்லது ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகலாம். எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, அவங்க பேசுகிறத கவனிக்கணும், கேட்கணும். அதுதான் நேர்மறையான சிந்தனையை உருவாக்கும், மனசில் அமைதியை ஏற்படுத்தும். நீங்கள் அதை கேட்க கேட்காம சும்மா மொபைல் ஃபோனை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதற்கு எதிரான மனநிலை வரும், அந்த நிகழ்ச்சிக்கே எதிரான மனநிலை வரும். ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அந்த கல்யாணத்தையே விரும்பலைன்னு அர்த்தம். நீங்கள் அந்த கல்யாணத்தையே வெறுக்கிறீங்க, அந்த மணமக்களையே நீங்கள் வெறுக்கிறீங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கலன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு மோசமான சிந்தனை வரும். அந்த அளவுக்கு மோசமான சிந்தனை என்பது ஏற்படும். இப்போ வந்து ஆசிரியர் பாடம் நடத்துறாரு, அதை கவனிக்கலைன்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ நீ அதை கவனிக்கலைன்னா நீ நல் நீயே ஒன்று நீ நல்லா இருக்கக்கூடாது, நான் நாசமாக போகணும்னு நினைக்கிற. அதனால தான் அவர் பாடம் நடத்துறது நீ கவனிக்க மாட்டேன்ற, வேற எதையா செய்கிற. பாருங்க, அதை கவனிச்சா என்ன அர்த்தம்? ஆசிரியர் நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி உன்னை பாடம் நடத்துறாரு. நீ அதை கவனிக்கும் போது நீயும் நல்லா இருப்ப. அப்போ உனக்கும் என்ன எண்ணம்? நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருக்க போய் தான் ஆசிரியரும் அதை நெ அப்படி தான் அப்படி ஒரு எண்ணத்தில் தான் உனக்கே பாடம் நடத்துறாரு. அந்த ரெண்டு எண்ணமும் ஒத்து போகுது. நீ அவர் பாடம் நடத்தும் போது நீ கவனிக்கலை, <clears throat> வேற ஏதாவது கிரிக்கெட் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஒன்று நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி பாடம் நடத்துறாரு. ஆனால் நீ என்ன நினைக்கிறன்னா, ஆசிரியர் நினைப்பது போல் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்கிற அவசியம் இல்லை, நான் நாசமாக போக வேண்டும். ஆசிரியர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாடம் நடத்துறாரு, நீ என்ன நினைக்கிறன்னா நான் நாசமாக போகணும், அதுக்காக தான் நான் பாடத்தை கவனிப்பதில்லை அப்படிங்கிற அளவுக்கு அது ஒரு மோசமான சிந்தனை, ஒரு ஒரு கெட்ட பழக்கம் அது. அதனால் உங்களுக்கு முன்னாடி யார் பேசினாலும் சரி அதை கவனிக்கணும். உங்கள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, ஒரு கல்யாணமோ அல்லது வந்து எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி அதை கவனிக்கணும். அது ஒரு கர்மாதியாக இருக்கலாம், பிறந்த நாளாக இருக்கலாம், அல்லது ஒரு நிச்சயதார்த்தமாக இருக்கலாம், அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கலாம், ஒரு கருத்தரங்கமாக இருக்கலாம், ஒரு மீட்டிங்காக இருக்கலாம், உங்கள் தொழில் அலுவலகத்தில் நடைபெறுகிற ஒரு மீட்டிங்காக இருக்கலாம், அல்லது நாலு பேர் பேசுகிறீங்க அப்படின்னா கூட அதில் கூட நீங்கள் நான் அந்த யார் பேசுகிறாங்களோ அதை கவனிக்கணும். நாலு நண்பர்கள் உட்காந்து பேசுகிறீங்கன்னா அந்த நாலு நண்பர்கள் யார் என்ன யார் பேசுகிறாங்க அதை கவனிக்கணும். இது வந்து ஒரு நாகரிகம், ஒரு நேர்மறையான சிந்தனை உருவாவதற்கு காரணம். சிலருக்கு கவனிக்கவே தெரியாது. நிகழ்ச்சி நடந்தாலும் கவனிக்க மாட்டாங்க, ஆசிரியர் பாடம் நடத்தினாலும் கவனிக்க மாட்டாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் மொபைல் ஃபோன் நோண்டுவாங்க. இவங்களுக்கெல்லாம் எதிர்மறையான சிந்தனை இருக்கும். இவங்க வந்து எதிராக யோசிப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த கல்யாணம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வேறு வல்கர் ஏதோ போயிடுவாங்க, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ கல்யாணம் நடக்கும்போது இவங்க இப்போ வந்து மொபைல் ஃபோன் நோண்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? மொபைல் ஃபோன் நோண்டிகிட்டே இருக்காங்க, அங்கே முன்னாடி கல்யாணம் நடக்குது அல்லது முன்னாடி ஒரு பிறந்தநாள் நடக்குது, இவங்க மொபைல் ஃபோன் நோண்டிகிட்டு இருக்காங்க, அதை பார்க்க மாட்டேன்றாங்க, கடமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த கல்யாணம் நல்லா நடக்கக்கூடாது, அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி நல்லா, அந்த பொதுக்கூட்ட நோக்கம் நிறைவேறக்கூடாது, நாசமாக போகணும், அந்த அளவுக்கு எதிர்மறையான சிந்தனை அவர்களிடம் இருக்கிறது என்பதுதான் அதன் பொருள்.